ஜெயசங்கர ஹரஹர சங்கர. நேற்றைய உரையில் சங்கரரோடு அமரசிம்மன் என்ற சமணன் விவாதம் செய்ய ஏற்பாடாயிற்று என்று அந்த விவாதம் பற்றிய செய்திகளை பார்த்தோம். அதாவது சங்கரரோடு அவன் விவாதம் செய்ய தொடங்கும் போது திரைக்கு பின்னால் இருந்துதான் விவாதம் செய்வேன் என்றான். அதற்கு சங்கரர் இசைந்தார். அமரசிம்மன் திரைக்கு பின்னால் ஒரு குடத்தில் தீபம் ஏற்றி சரஸ்வதியை மந்திர சக்தியால் நிறுத்தி வைத்தான். அதாவது ஆவாகனம் செய்து வைத்தான். இருவரும் வாதம் செய்ய தொடங்கினார்கள். அமரசிம்மன் கேட்ட கேள்விகளுக்கு சங்கரரும், சங்கரர் கேட்ட கேள்விகளுக்கு அமரசிம்மனும் உடனுக்குடன் அழகாக பதில் கூறிக்கொண்டிருந்தார்கள். தொடர்ந்து என்ன நடந்தது என்று நேற்றைய உரை நாம் முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து உரைக்குள் செல்லலாம். தான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் அமரசிம்மன் தெளிவாக பதில் கூறுவதைக் கண்டு சங்கரர் வியப்பும் சந்தேகமும் கொண்டார். அவர் தம் ஞான நோக்கினால் அமரசிம்மன் ஒரு குடத்தில் கலைமகளை அவாகனம் செய்து வைத்திருப்பதை அறிந்தார். அந்த கலைமகளின் திருவருளினால்தான் அமரசிம்மன் தெளிவான பதில்களை கூற முடிந்தது, அர்த்தமுள்ள கேள்விகளை கேட்க முடிந்தது என்பதை உணர்ந்து கொண்டார். அப்போது சங்கரர் சரஸ்வதியை போற்றி, முன் மண்டனமிஸ்ரர் மனைவியாக இருந்து என்னை சோதித்தீர்கள், இப்பொழுதும் என்னை சோதிக்கின்றார்கள் சோதிக்கின்றீர்கள், நான் என்ன தவறு செய்தேன் என்று மனம் உருக கேட்டார். உடனே இருவருக்கும் இடையில் இருந்த திரை அறுந்து கீழே விழுந்தது. இதை கண்டு திடுக்கிட்ட அமரசிம்மன் தன் இல்லத்தின் அடுப்படியில் எரிந்து கொண்டிருந்த தீயில் தான் இயற்றிய நூல்களை எல்லாம் தூக்கி எறிந்தார். அதை கண்ட ஆதிசங்கரர் விரைந்து சென்று, அமரசிம்மா, என்ன அசட்டுத்தனமான காரியம் செய்து விட்டாய்? அறிவுக்கு வேலை கொடுத்து உருவாக்கிய உயர்ந்த நூல்களை எல்லாம் இப்படியா அக்னிக்கு இரையாக்குவது? உடனே நிறுத்துக இந்த செயலை என்று கூறி தமக்கே உரிய தயால குணத்தோடு அதை தடுத்தது மட்டுமில்லாமல் அவனது கையில் எஞ்சியிருந்த ஒரே ஒரு ஏட்டுச்சுவடியை மட்டும் உலகுக்கு அதை காத்து தந்தார். அதுவே அமரகோஷம் எனும் அகராதி நூலாகும். ஆகம மேதை ஜான்சனால் எழுதப்பட்ட ஆங்கில அகராதிக்கு முன்பே அமரகோஷம் என்னும் அகராதியை தந்த பெருமையுடையவன் அமரசிம்மன் ஆவான். ஆதிசங்கர் ஆதிசங்கரர் தம் சீடர்களோடு நடந்து சென்று கொண்டிருந்தார். அந்த சீடர்களில் இரண்டொரு போலி சீடர்களும் இருந்தார்கள். அவர்களெல்லாம் யார் யார் என்பதை ஜெகத்குரு அறிந்து வைத்திருந்தார். அவர்களை திருத்த தகுந்த காலத்தை பார்த்து கொண்டிருந்தார். அன்று நல்ல வெயில், நாவில் வறட்சி, சீடர்களுக்கும் வறட்சி. எதிரே கல் இறக்கி எடுத்துக்கொண்டு ஒருவன் சென்று கொண்டிருந்தான்.
அனைத்தையும் சமமாக பார்க்கும் அத்வைத ஞானி கல் ஏந்தி வந்தவனிடம் இரு கைகளையும் நீட்டினார். வெயிலால் களைப்புற்றிருந்த அவருடைய நிலையைக் கண்ட அவன் அவர் கைகளில் கல்லை ஊற்றினான். அவர் ஒன்றும் சொல்லாமல் அதனை குடித்துவிட்டு அப்பால் சென்றார். பின்னால் வந்த போலி சீடர்கள், குருநாதரே கல் குடித்தாரே, நாம் குடித்தால் என்ன என்று கூறி நிறைய பருகியதோடு குருநாதரை இகழ்வாகவும் பேசிக்கொண்டார்கள். உண்மை சீடர்களோ குருநாதர் சோதனை செய்கின்றார் என்று எண்ணி மௌனமாக அவர் பின்னே சென்றார்கள். போலி சீடர்களது போலித்தன்மையை அவர்களுக்கு எடுத்துக்காட்டி அறிவுறுத்த அறிவுறுத்த விரும்பினார் குருநாதர். மறுநாள் உச்சி வேளை, நல்ல வெயில். குருநாதருக்கும் மற்ற சீடர்களுக்கும் நாவறட்சி ஏற்பட்டது. குருநாதரும் சீடர்களும் கொல்லன் உலைகளம் வழியாக சென்றார்கள். கொல்லன் உலைகளத்தில் இரும்பை காய்ச்சி குழம்பாக்கி கொண்டிருந்தான். குருநாதர் அவன் முன்னே சென்றார். நேற்றைப் போலவே கொல்லன் முன் இரு கையேந்தி நின்றார். கொல்லன் திடுக்கிட்டான். காய்ச்சிய குழம்பை கையில் விடு என்றார். அவனும் மிகவும் பயந்து கொண்டு என்ன ஆகுமோ என்று எண்ணி அந்த காய்ச்சிய இரும்பு குழம்பை அவன் கையில் ஊற்றினான். அவரோ குளிர்ந்த தண்ணீரை அருந்துவது போல அதை அருந்திவிட்டு போலி சீடர்களை பார்த்து, நேற்று அருந்தியது போல இன்று இன்றும் நீங்கள் அருந்த வேண்டும் என்று சொன்னார். அப்படி சொல்வது போல அவர்களை பார்த்தார். அவருடைய அந்த பார்வையை காண முடியாத அஞ்சி நின்று மன்னிப்பு கேட்டார்கள் அந்த சீடர்கள். அப்போது அவர், நாவால் சுவை பேதம் பார்ப்பவன் உண்மையான அத்வைதி ஆக முடியாது. கல்லையும் நீரையும் கொதிக்கும் இரும்பு குழம்பையும் ஒன்று என்று உணர்வினை உண்மையில் கொள்ளாதவர்கள் என்னை பின்பற்றாதீர்கள் என்று அவர்களை எச்சரித்தார். தொடர்ந்து சங்கரரின் இந்த அற்புத வரலாற்றை நாளை உரையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்று விருந்து நாளை சந்திப்போமா? ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.